வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த அலச போறோம். இயற்பியலாளர் மிச்சியோ காகுவோட ஒரு நேர்காணல்ல இருந்து சில பெரிய ஐடியாக்களை எடுத்து அதை உங்களுக்கு புரிய வைக்க போறோம்.
ஆமா, குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ், அப்புறம் பிரபஞ்சத்தோட அந்த இறுதி விதிகள், வேற்றுக்கிரகவாசிகள், இப்படி பல விஷயங்கள் இருக்கு.
ஆமா, இந்த சிக்கலான விஷயங்களை கொஞ்சம் எளிமையாக்கி இதுல உங்களுக்கு என்ன இருக்குன்னு பாக்குறது தான் நம்ம நோக்கம். ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. டாக்டர் காகுவோட பார்வை வந்து அறிவியலோட எல்லைகளை காட்டுது. ஐன்ஸ்டீனோட கனவுல ஆரம்பிச்சு இன்னைக்கு டெக்னாலஜி ரேஸ் வரைக்கும் போகுது.
சரி, அப்போ ஐன்ஸ்டீன்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். காகுக்கு இயற்பியல்ல ஆர்வம் வந்ததே அவரால தானா?
ஆமா, ஐன்ஸ்டீன் இறந்தப்போ அவரோட டேபிள்ல ஒரு முடிக்காத கையெழுத்து பிரதி இருந்துச்சாம். அதுதான் எல்லாவற்றின் கோட்பாடு.
Theory of everything. ஒரே ஒரு ஈக்குவேஷன்ல மொத்த பிரபஞ்சத்தையும் விளக்குறது, கடவுளோட மனச படிக்கிற மாதிரி.
ஆமா, அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. இது கேட்ட எட்டு வயசு காகுவுக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷன்.
ஆனா அந்த கோட்பாட்டை ஐன்ஸ்டீனால முடிக்க முடியல. இன்னைக்கு அதுக்கான ஒரு முக்கிய முயற்சி தான் ஸ்ட்ரிங் தியரி, இல்லையா?
ம் கரெக்ட். ஆனா அந்த ஸ்ட்ரிங் தியரியை நிரூபிக்கவோ இல்ல அதை சரின்னு பார்க்கவோ நமக்கு பெரிய கம்ப்யூட்டிங் பவர் தேவை. இப்ப இருக்கிற டிஜிட்டல் கம்ப்யூட்டர்ஸ் பத்தாது.
ஏன் பத்தாது? நம்ம கம்ப்யூட்டர்ஸ் ரொம்ப பவர்ஃபுல் தானே? அந்த மூர் விதி இருக்குல்ல, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பவர் டபுள் ஆகும்னு.
ஆமா, மூர் விதி. ஆனா அது வந்து இப்போ அதோட கடைசி கட்டத்துல இருக்கு. ஏன்னா டிரான்சிஸ்டர்ஸ நம்ம ரொம்ப சின்னதாக்கிட்டோம், அணு அளவுக்கு.
ஓ, அணு அளவுக்கா?
ஆமா, இன்னும் சின்னதாக்கினா அந்த எலக்ட்ரான்ஸ் இருக்குல்ல, அது பாட்டுக்கு தாவி ஷார்ட் சர்க்கியூட் ஆயிடும், கம்ப்யூட்டரே நின்னுடும்.
சரி, அப்போ சிலிகான் வேலிக்கு ஒரு எல்லை வந்தாச்சுன்னு சொல்றீங்க. டிஜிட்டல் யுகம் முடிவுக்கு வருதா?
ஒரு வகையில ஆமா, அதோட உச்சத்தை தொட்டுடுச்சு. அடுத்த ஸ்டெப் தான் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்.
குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் அது எப்படி வேலை செய்யுது? டிஜிட்டல் கம்ப்யூட்டர்ஸ் பிட்ல வேலை செய்யுது, ஜீரோ இல்லனா ஒன்னு. இது
இது வந்து கியூபிட் அப்படிங்கறத பயன்படுத்துது.
கியூபிட் அப்படின்னா?
ஒரு கியூபிட் வந்து ஒரே நேரத்துல ஜீரோவாவும் இருக்கலாம், ஒன்னாவும் இருக்கலாம். ஏன் இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற எண்ணற்ற நிலைகள்ல கூட இருக்கலாம்.
என்னது, ஒரே நேரத்துல ரெண்டுமா? எப்படி?
அதுக்கு பேர் தான் சூப்பர் பொசிஷன். இதுதான் குவாண்டம் உலகத்தோட ஒரு விசித்திரம்.
ஓ, அப்ப நான் யோசிச்சது சரிதானா? ஒரு சாதாரண கம்ப்யூட்டர் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தேடும்போது ஒவ்வொரு வழியா போய் பார்க்கும். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டர்?
ஆமா, அது சாத்தியமான எல்லா வழிகளையும் ஒரே நேரத்துல அலசி ஆராயும்.
அடேங்கப்பா! அதாவது கணக்கு போடும்போதே பல இணை பிரபஞ்சங்கள்ல கணக்கு போடுற மாதிரியா?
கிட்டத்தட்ட அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த ஷ்ரூடிங்கரோட பூனை ஞாபகம் இருக்கா? பெட்டிக்குள்ள பூனை உயிரோடவும் இருக்கு, செத்தும் இருக்குன்னு சொல்றோமே.
ஆமா ஆமா, திறக்கிற வரைக்கும் தெரியாது.
அதே மாதிரி தான் ஒரே நேரத்துல பல சாத்தியங்களை இது கையாளும். அதனால தான் இதோட வேகம் கற்பனைக்கு அப்பாற்பட்டது.
சரி, வேகம் அதிகம், அதனால என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுது?
இது வெறும் வேகம் மட்டும் இல்ல, இது ஒரு புதிய சகாப்தமே உருவாக்கும். உதாரணத்துக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதை எடுத்துக்கோங்க.
ம்.
அது பல வருஷம் ஆகுமே.
ஆமா.
ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டர் மூலமா மூலக்கூறு லெவல்ல ஒரு நோயை மாடல் பண்ணி அதுக்கு சரியான மருந்தை சில நாள்லயே வாரத்திலே கண்டுபிடிக்க முடியும்.
நம்பவே முடியலையே. வேற என்னெல்லாம் பண்ணலாம்?
விவசாயத்துக்கு உரம் தயாரிக்கிறோம்ல, அமோனியா.
ஆமா.
அதுக்கு இப்போ நிறைய எனர்ஜி தேவைப்படுது.
ஆமா.
குவாண்டம் கம்ப்யூட்டர் காத்துல இருக்கிற நைட்ரஜனை நேரடியா அமோனியாவா மாத்துற வழியை கண்டுபிடிக்க உதவலாம். இது உலக பஞ்சம் தீர்க்க கூட உதவலாம். அப்புறம் இந்த ஃபியூஷன் பவர், சுத்தமான எனர்ஜி, அதையும் சாத்தியமாக்கலாம்.
இதெல்லாம் நல்ல விஷயங்கள். ஆனா ஆபத்துகள் இருக்கா?
இருக்கு, மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. நம்மளோட இன்டர்நெட் செக்யூரிட்டி, பேங்க் டீடைல்ஸ், ராணுவ ரகசியம் எல்லாமே என்கிரிப்ஷன்ல தான் இருக்கு.
ஆமா, சிக்கலான கணித கோட்ஸ்.
ஒரு பவர்ஃபுல்லான குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்தா அந்த கோட்ஸை நொடியில உடைச்சிடும்.
என்னது? அப்போ எல்லாமே அம்பலமாகிடுமா? Bank account, password.
ஆமா, நினைச்சு பாருங்க. அதனால தான் கூகுள், ஐபிஎம், அமெரிக்கா, சீனான்னு எல்லாரும் இந்த ரேஸ்ல முந்திக்கிட்டு ஓடுறாங்க.
இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்த சூப்பர் பவர். காகு சொல்ற மாதிரி சிலிகான் வேலி கூட பழசாயிடுமா?
ஆமா, அவர் சொல்றதுல அர்த்தம் இருக்கு. பின்தங்கிட்டா முக்கியத்துவத்தை இழக்க நேரிடும். அது அடுத்த ரஸ்ட் பெல்ட்டா கூட மாறலாம்.
ஆனா இத உருவாக்குறது கஷ்டம் சொன்னீங்களே, என்ன பிரச்சனை?
மெயின் பிரச்சனை டீகோஹெரன்ஸ். அந்த கியூபிட்டோட சூப்பர் பொசிஷன் நிலை இருக்க, அது ரொம்ப சென்சிட்டிவ்.
சென்சிட்டிவ்னா?
ஒரு சின்ன சத்தம் கேட்டா இல்ல லைட்டா சூடு ஏறினா கூட போதும், அந்த குவாண்டம் நிலை கழிஞ்சிடும், கணக்கு தப்பாயிடும்.
அப்போ என்ன பண்றாங்க?
இப்போதைக்கு அந்த கம்ப்யூட்டர்ஸை பயங்கரமா கூல் பண்றாங்க. கிட்டத்தட்ட absolute zero, minus two seventy three degree Celsius அளவுக்கு.
மைனஸ் இருநூத்தி எழுபத்தி மூணு டிகிரியா? பிரபஞ்சத்திலேயே அதுதான் ரொம்ப குளிரான இடமா?
ஆமா, அப்பதான் அந்த கியூபிட் ஸ்டேபிளா இருக்கும். இது ரொம்ப செலவு பிடிக்கிற கஷ்டமான விஷயம்.
ஆனா பாருங்க, காக்கு சொல்றாரு இயற்கைக்கு இது ஏற்கனவே தெரியும்னு. செடியில நடக்கிற ஒளிச்சேர்க்கை, போட்டோசிந்தசிஸ்.
ஆமா, அது ரூம் டெம்பரேச்சர்லயே நடக்கிற ஒரு குவாண்டம் ப்ராசஸ்.
அத நம்மால இன்னும் காப்பி அடிக்க முடியல. இயற்கை தான் பெஸ்ட் குவாண்டம் என்ஜினியர் போல.
எப்படி வந்துச்சுன்னு கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமா, அதோட வரலாறு.
இரண்டாம் உலகப் போர்ல ஜெர்மனியோட எனிக்மா மெஷின் கோட்ஸை உடைக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு.
ஆமா, அத உடைக்க முடியாம நேச நாடுகள் திணறினாங்க.
அப்போதான் ஆலன் டியூரிங் மாதிரி ஆட்கள் டிஜிட்டல் கம்ப்யூட்டர்ஸோட ஆரம்ப வடிவங்களை உருவாக்குனாங்க. டியூரிங் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட தந்தைன்னு கூட சொல்றாங்க.
ஆனா அவரோட கதை சோகமா முடிஞ்சது இல்ல, போருக்கு அப்புறம்?
ஆமா, அவர் ஒரு ஓரினச் சேர்க்கையாளர்னு சொல்லி அவரை தண்டிச்சாங்க. அதுல மனசு உடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்றாங்க. ஆப்பிள் லோகோ கூட அது குறிக்குதுன்னு ஒரு பேச்சு இருக்கு.
தி இமிடேஷன் கேம் படம் வர்ற வரைக்கும் அவரோட பங்களிப்பு பல பேருக்கு தெரியாது.
சரிதான். டிஜிட்டல் கம்ப்யூட்டர்ஸோட எல்லைய முதல்ல உணர்ந்தவர்.
நோபல் பரிசு வாங்கின ரிச்சர்ட் ஃபெயின்மேன்.
ஃபெயின்மேனா? அவர் என்ன சொன்னாரு?
அவர் கேட்டாரு, ஒரு டிரான்சிஸ்டரை இவ்வளவு சின்னதாக்க முடியும், கடைசியா அது ஒரு அணு அளவுக்கு போனா என்ன ஆகும்னு. அந்த அணு ஜீரோ அல்லது ஒன்னு மட்டும் இல்லாம பல நிலைகள்ல இயங்க முடியும்னு யூகிச்சாரு.
அதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டருக்கான விதை.
ஆமா, அணு லெவல்ல யோசிச்சாரு ஃபெயின்மேன். ஆனா பிரபஞ்சத்தோட அடிப்படையே என்ன? அங்கதான் ஐன்ஸ்டைனோட கனவும் காகுவோட ஸ்ட்ரிங் தியரியும் வருது.
ஸ்ட்ரிங் தியரி, இதுதான் எல்லாவற்றின் கோட்பாடுக்கு இப்போதைக்கு இருக்கிற சிறந்த கேண்டிடேட்னு காகு சொல்றாரு இல்லையா?
ஆமா, அவரே ஸ்ட்ரிங் ஃபீல்ட் தியரியோட ஃபவுண்டர்ல ஒருத்தர். அதோட அடிப்படை ஐடியா வந்து ரொம்ப சிம்பிள், ஆனா ஆழமானது.
சொல்லுங்க பாப்போம்.
நம்ம பார்க்குற எலக்ட்ரான், புரோட்டான், குவார்க் மாதிரி அடிப்படை துகள்கள்லாம் புள்ளிங்க இல்லையா? அதுக்கு பதிலா மிக மிக சின்னதா அதிர்ந்துட்டு இருக்கிற இழைகள்லாம் ஸ்ட்ரிங்ஸ்.
இழைகளா? ஸ்ட்ரிங்ஸா? புரியலையே.
ஒரு கிட்டார் இல்ல வயலின் கம்பியை எடுத்துக்கோங்க. அதை மீட்டினா அது அதிருமா?
ம், அதிரும்.
அதிரும்போது வெவ்வேறு சத்தம், அதாவது நோட்ஸ் வருது இல்லையா? அதே மாதிரி இந்த சின்ன இழைகள் வெவ்வேறு விதமா அதிரும்போது நமக்கு வெவ்வேறு துகள்கள் மாதிரி தெரியுது. எலக்ட்ரான், ஃபோட்டான், குவார்க்னு.
அடா, அப்போ இயற்பியலுங்கிறது இந்த இழைகளோட ஹார்மனி, இசை.
ஆமா, வேதியியல்ங்கிறது இந்த இழைகள் ஒன்னோட ஒன்னு மோதுறது, சேர்றது. பிரபஞ்சமே ஒரு பெரிய சிம்பனி மாதிரி. கடவுளோட மனசுங்கிறது இந்த பிரபஞ்ச இசைன்னு காகு சொல்றாரு.
கேட்கவே ஒரு மாதிரி பிரமிப்பா இருக்கு. ஆனா ஒரு தியரி எல்லாவற்றின் கோட்பாடு ஆகணும்னா சில கண்டிஷன்ஸ் இருக்குமே.
இருக்கு. முக்கியமா மூணு. ஒன்னு, ஐன்ஸ்டீனோட ஈர்ப்பு விசை தியரிய உள்ளடக்கணும். ரெண்டு, நம்ம பார்க்கிற எல்லா துகள்களையும் விசைகளையும் விளக்கணும். மூணு, கணக்குல எந்த குழப்பமும் முரண்பாடும் இருக்கக்கூடாது.
இது எல்லாத்தையும் ஸ்ட்ரிங் தியரி செய்யுதா? வேற தியரிஸ் இல்லையா இதுக்கு போட்டியா?
லூப் குவாண்டம் கிராவிட்டின்னு ஒன்னு இருக்கு. ஆனா அது ஈர்ப்பை பத்தி பேசுதே தவிர எலக்ட்ரானை பத்தி ஒன்னும் சொல்லல.
ம்.
ஆனா ஸ்ட்ரிங் தியரி மட்டும்தான் இப்போதைக்கு எல்லாத்தையும், ஈர்ப்பு, துகள்கள், விசைகள் ஒரே ஃப்ரேம் ஒர்க்ல கொண்டு வர்ற ஒரே கேண்டிடேட்.
சரி, ஆனா இவ்ளோ வருஷமா இது ஏன் நிரூபிக்கப்படல? இது வெறும் மேத்ஸ் தானே, நிஜம் இல்லைன்னு சில பேர் சொல்றாங்களே. ஆதாரம் எங்க? இதுதானே முக்கியமான கேள்வி.
மிக மிக முக்கியமான கேள்வி. அதுதான் இதோட பெரிய சவால். இந்த தியரி சில கணிப்புகளை சொல்லுது. அதாவது நாம பார்க்கிற துகள்களை விட இன்னும் அதிக எடை கொண்ட புது துகள்கள் இருக்கணும்னு சொல்லுது.
புது துகள்களா? எங்க இருக்கு அது?
யாருக்கும் தெரியல. ஒருவேளை அதுதான் நாம தேடிட்டு இருக்கிற இருண்ட பொருளா, டார்க் மேட்டரா இருக்குமோன்னு ஒரு யோசனை இருக்கு.
டார்க் மேட்டர் பிரபஞ்சத்துல எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதுதானே இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, கண்ணுக்கு தெரியாத அந்த மர்ம பொருள். இது ஒரு சாத்தியம்தான். ஆனா இதை நிரூபிக்கணும்.
எப்படி நிரூபிக்கிறது?
ஜெனீவால இருக்கிற அந்த பெரிய ஹேட்ரான் கொலைடர் எல்ஹெச்சி மாதிரி மிஷின்கள்ல இந்த புது துகள்களை உருவாக்க முடியுமான்னு பாக்குறாங்க. இன்னும் எதுவும் சிக்கல.
அப்போ இங்கேயும் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் உதவுமா?
நிச்சயமா. ஸ்ட்ரிங் தியரியோட ஈக்குவேஷன்ஸ்லாம் பயங்கர சிக்கல், மனுஷனால போட முடியல. ஒருவேளை குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் அதை சால்வ் பண்ணி நாம டெஸ்ட் பண்ணக்கூடிய சில கணிப்புகளை, ப்ரெடிக்ஷன்ஸை கொடுக்கலாம்.
அப்போ தெரிஞ்சிரும் இது உண்மையா இல்ல வெறும் கற்பனையான்னு. ஐன்ஸ்டீனோட கனவை நனவாக்க குவாண்டம் கம்ப்யூட்டர் தேவைப்படுது.
ஆமா, ஒரு வகையில அப்படிதான்.
சரி, இந்த பிரபஞ்ச ரகசியங்களை தாண்டி நாம வாழ்ற இந்த உலகம், இது ஒரு கம்ப்யூட்டர் சிமுலேஷனா இருக்கலாமா? மேட்ரிக்ஸ் படம் மாதிரி.
கஹு அப்படின்னு நினைக்கல.
ஏன்?
ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனை ட்ரில்லியன் அணுக்களையும் அதோட குவாண்டம் தன்மையோட சேர்த்து சிமுலேட் பண்ண தேவைப்படுற கம்ப்யூட்டிங் பவர் நம்ம கற்பனைக்கு எட்டாததுங்கிறாரு. சின்ன குவாண்டம் மாற்றம் கூட பெரிய விளைவை, பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி, ஏற்படுத்தும். அதனால அவ்வளோ துல்லியமா ஒரு சிமுலேஷன் சாத்தியம் இல்லைங்கிறது அவரோட கருத்து.
ஓகே, சிமுலேஷன் இல்ல. அப்போ இணை பிரபஞ்சங்கள், பேரலல் யூனிவர்ஸ், மார்வல் படத்துல வர்ற மாதிரி.
ம் இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங். குவாண்டம் தியரியும் சரி, ஸ்ட்ரிங் தியரியும் சரி, இணை பிரபஞ்சங்கள் இருக்கலாங்கிறத முழுசா மறுக்கல.
அப்போ இருக்கா இல்லையா?
அது இன்னும் நிரூபிக்கப்படாத ஒரு ஐடியா தான். சயின்ஸ் ஃபிக்ஷன்ல பாப்புலரா இருந்தாலும் இயற்பியல்ல இது ஒரு பெரிய விவாத பொருள். இன்னும் உறுதியா சொல்ல முடியாது.
சரி, அடுத்த பெரிய கேள்வி. வேற்று கிரக வாசிகள், ஏலியன்ஸ் இருக்காங்களா? எப்படி கண்டுபிடிக்கிறது?
இங்கேயும் கம்ப்யூட்டர்ஸ் உதவலான்னு காகு சொல்றாரு. அவர் டால்பின்களோட நீந்தின அனுபவத்தை சொல்றாரு.
டால்பின்ஸா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
டால்பினோட சத்தம் முதல்ல நமக்கு புரியாது. ஆனா கம்ப்யூட்டர்ல அனலைஸ் பண்ணா அதுல ஒரு பேட்டர்ன், ஒரு சிக்கலான அமைப்பு தெரியுது. அது மொழிக்கான, நுண்ணறிவுக்கான அடையாளம்.
ஓ, சிக்னல்ல இருக்கிற பேட்டர்ன்ஸ கண்டுபிடிக்கிறது.
ஆமா. இதே மாதிரி பிரபஞ்சத்துல இருந்து வர்ற ரேடியோ சிக்னல்களை அனலைஸ் பண்ணி அதுல ஒரு செயற்கையான நுண்ணறிவுள்ள பேட்டர்ன் இருக்கான்னு தேடலாம். வேற்று கிரக நாகரிகத்தோட மொழியை கண்டுபிடிக்கிறது உதவலாம்.
அப்படி ஒரு நாகரிகம் இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்க? நம்மள விட முன்னேறி இருப்பாங்களா?
காகு வந்து கர்தாஷேவ் அளவுகோல் பத்தி பேசுறாரு. நாகரிகங்களை அதுங்க பயன்படுத்துற ஆற்றலை வச்சு வகைப்படுத்துறது.
Type one, type two, type த்ரீன்னு சொல்வாங்களே.
ஆமா, டைப் ஐ வந்து அவங்க கிரகத்தோட மொத்த ஆற்றலையும் வானிலை, பூகம்பம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. டைப் டூ அவங்க நட்சத்திரத்தோட மொத்த ஆற்றலையும் பயன்படுத்துவாங்க, ஸ்டார் ட்ரெக் மாதிரி.
டைப் த்ரீ
அவங்க ஒரு கேலக்சியோட ஆற்றலையே கட்டுப்படுத்துவாங்க. கருந்துளையை கூட பயன்படுத்தலாம். ஸ்டார் வார்ஸ்ல வர்ற எம்பையர் மாதிரி.
அப்போ நாம நாம எந்த டைப்?
நாம இன்னும் டைப் ஜீரோ தான்.
ஜீரோவா?
ஆமா, நாம இன்னும் பழைய செத்த செடிகளோட மிச்சத்தை, எண்ணெய், நிலக்கரி நம்பி இருக்கோம். டைப் ஐ ஆறுறதுக்கே பல நூறு வருஷம் ஆகலாம். டைப் த்ரீயோட ஆற்றல், அதாவது பெருவெடிப்பு ஆற்றல், பிளாங்க் எனர்ஜி பத்தி நினைக்கவே பல லட்சம் வருஷம் ஆகும்னு காகு சொல்றாரு. நாம எவ்வளோ பின்தங்கி இருக்கோம் பாருங்க.
ரொம்பவே. சரி, இப்போல்லாம் இந்த யூஎஃப்ஓ பத்தி நிறைய நியூஸ் வருதே. யூஏபின்னு சொல்றாங்க. அமெரிக்க அரசாங்கமே வீடியோலாம் ரிலீஸ் பண்ணுதே.
ஆமா, இது ஒரு பெரிய மாற்றம். அமெரிக்க நேவி பைலட்ஸ் எடுத்த வீடியோல சில பொருள்கள் நம்ப முடியாத வேகத்துல மேக் டுவெண்ட்டி போறதும், திடீர்னு திரும்புறதும், வானத்திலையும் தண்ணிக்குள்ளேயும் போறதும் தெரியுது.
அந்த ஏரோடைனாமிக்ஸ் நம்ம அறிவுக்கு எட்டலன்னு சொல்றாங்கல்ல?
ஆமா, நம்மளோட இயற்பியல் விதிகளை வச்சு அதை விளக்க முடியல.
முன்னாடியெல்லாம் இதெல்லாம் மறைச்சாங்களே, ஜப்பான் ஏர்லைன்ஸ் பைலட் மேல ஆக்ஷன் எடுத்தாங்களே, இப்ப ஏன் இந்த வெளிப்படைத்தன்மை?
மக்களோட அழுத்தம், சில அரசியல்வாதிகளோட தலையீடு, இதனால அரசாங்கங்கள் இப்போ கொஞ்சம் வெளிப்படையா இருக்க வேண்டியிருக்கு. முக்கியமா இப்போ நிலைமை மாறிடுச்சு.
எப்படி மாறிடுச்சு?
முன்னாடி அது ஏலியனா இருக்கலாம்னு சொல்றவங்கன்னா அதை நிரூபிக்கணும். இப்போ அது ஏலியன் இல்ல, வேற ஏதோ தான்னு அரசாங்கமும் மிலிட்டரியும் தான் நிரூபிக்கணும். அந்த பொறுப்பு அவங்க மேல வந்திருக்கு.
ஓ, பர்டன் ஆஃப் ப்ரூஃப் மாறிடுச்சு. அப்போ காகு என்ன நினைக்கிறாரு? இது ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் தானா?
அவர் அப்படி உறுதியா சொல்லல. ஆனா இந்த டேட்டா உண்மையானது, இது விஞ்ஞானிகள் ஆராயணும்னு சொல்றாரு. இப்போ சயின்டிஸ்ட்ஸ் இந்த யூஏபி டேட்டாவை எடுத்து அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இதுல இருந்து என்ன தெரிய வரலாம்?
ஒருவேளை இது நாம அறியாத ஒரு புது இயற்பியலா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது விளக்கமா இருக்கலாம். ஆனா இனிமே இதை சும்மா ஒதுக்கிட முடியாதுங்கிறது மட்டும் நிச்சயம்.
ஆக இன்னைக்கு நாம எங்க ஆரம்பிச்சு எங்க வந்து நிக்கிறோம் பாருங்க. குவாண்டம் கம்ப்யூட்டருங்கிற அடுத்த புரட்சி, பிரபஞ்சத்தோட அடிப்படை விதி தேடுற ஸ்ட்ரிங் தியரி, அப்புறம் இந்த வேற்று கிரக வாசிகள் மர்மம்.
ஆமா, காகோவோட சிந்தனைகள் நம்மள அறிவோட விளிம்புக்கே கூட்டிட்டு போகுது. இன்னும் எவ்ளோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு காட்டுது.
குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வந்துட்டா அது ஸ்ட்ரிங் தியரிக்கு விடை சொல்லுதோ இல்லையோ,
அது வேற பல புதிர்களையும் விடுவிக்கலாம். ஏன், வேற்று கிரக சிக்னல்களை புரிஞ்சுக்க கூட உதவலாம்.
சரி, இப்போ உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி யோசிக்கிறதுக்கு. ஒருவேளை அந்த டைப் டூ, டைப் த்ரீ நாகரிகங்கள் உண்மையாவே இருந்து அந்த யூஏபிகள் அவங்களோட டெக்னாலஜியா இருந்தா, அவங்க ஏற்கனவே அந்த எல்லாவற்றின் கோட்பாட்டை கண்டுபிடிச்சிருப்பாங்களா? குவாண்டம் விதிகளை நாம நினைச்சு பார்க்க முடியாத வழிகள்ல பயன்படுத்துவாங்களா? அந்த அறிவு அவங்களுக்கு எதையெல்லாம் சாத்தியமாக்கியிருக்கும்? அவங்க பிரபஞ்சத்தை எப்படி பாப்பாங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.